ஊத்தங்கரை உள் விளையாட்டு மைதானத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியத்திற்கு உட்பட்ட ரெட்டிப்பட்டி, நொச்சிப்பட்டி, வெங்கடதாம்பட்டி, வடப்பள்ளி உள்ளிட்ட நான்கு ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வெங்கடதாம்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட உள் விளையாட்டு மைதானத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடந்தது. இதில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உஷா ராணி குமரேசன் முகாமை துவக்கி வைத்தனர். இம்முகாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயலட்சுமி, சஞ்சீவன், முருகேசன், லதா, சீதாலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி தவமணி, வட்டாட்சியர் திருமால் ஆகியோர் தலைமையில் நடந்தது. இம்முகாமில் வருவாய்த்துறை சார்பில் பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ் போன்ற கோரிக்கை மனு வழங்கி முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்பதால் முகாமில் கூட்டம் குவிந்தது. மின்சாரத்துறை, சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை, வருவாய்த்துறை, தோட்டக்கலைத்துறை, காவல்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்களிடம் பொதுமக்கள் தங்கள் குறைகளை மனுக்களாக கொடுத்தனர்.